வணக்கம் மக்களே, welcome to political Pattarai. இந்தியாவில் முதற்கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து ஜூன் நான்காம் தேதி புதிய பிரதமர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும். இந்த நேரத்தில் இந்தியாவில் இதுக்கு முன்னாடி நடந்த சில தேர்தல்களை பற்றி பார்க்கறதுக்கான இந்த சீரியஸ் தான் இந்த தேர்தல் வரலாறு சீரியஸ். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் நடந்த பாராளுமன்ற தேர்தலை பற்றி தான். இந்த ஒரு தேர்தலை மட்டும் இந்தியாவுக்கு மூன்று பிரதமர்கள் கிடைச்சிருக்காங்க. அப்படி இந்த தேர்தலில் என்ன ஸ்பெஷல், இதில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல நடந்த ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலைக்கு பிறகு நடந்த தேர்தல் என்பதால் அந்த அனுதாபாலையில Congress வந்து வெற்றி பெற்றிருந்தாலும் பெரும்பான்மைக்கு தேவையான எம்பிகளை அவங்களால பெற முடியல. அதனால அந்த அஞ்சு வருஷமுமே மைனாரிட்டி கவர்மெண்டா தான் இதை நடத்தி முடிச்சாரு பிரதமர் நரசிம்மராவ் அவர்கள். இந்த ஆட்சியில் இருந்த சில அமைச்சர்கள் மீதும் முக்கியமாக பிரதமர் நரசிம்மராவ் அவர்கள் மீதும் நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதுனால Congress மீது பலத்த அதிருப்தி நிலவன காலமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு நடந்த முதல் தேர்தல் என்பதும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதனால பாஜகவுக்கும் இது ஒரு முக்கியமான தேர்தலாகவே பார்க்கப்பட்டுச்சு. இப்படி இவ்வளோ எதிர்பார்ப்புகளிடையே நடந்த இந்த தேர்தலில் யாருமே எதிர்பாராத விதமா எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்காம தொங்கு பாராளுமன்றம் தான் அமைஞ்சது. அதிகபட்சமாக பாஜக நூத்தி அறுபத்தி ரெண்டு இடங்களும் Congress நூத்தி நாற்பது சீட்டும் ஜனதா கட்சி நாற்பத்தி ரெண்டு சீட்டுமே ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ எந்த கட்சியுமே பெரிய அளவில் தனியாக ஆட்சி அமைக்க முடியாததுனால தனிப்பெரும் கட்சியா இருந்த பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி அமைக்க ஜனாதிபதி அவர்கள் அழைப்பு விடுத்தாங்க. அதன்படி இந்தியாவோட பத்தாவது பிரைம் மினிஸ்டராக திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் முதல் முறையாக தொண்ணூத்தி ஆறாவது வருடம் பதவியேற்றாங்க. அவருக்கு ரெண்டு வாரம் டைம் கொடுக்குறாங்க மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணதுக்கு. ஆனா அந்த ரெண்டு வாரம் கேப்ல அவரால் மெஜாரிட்டிக்கு தேவையான எம்பிகளை கேதர் பண்ண முடியாததுனால நம்பிக்கை வாக்கெடுப்பு கோராமலே வெறும் பதிமூன்றே நாட்களில் தன்னோட பதவியை ராஜினாமா செய்தார் திரு வாஜ்பாய் அவர்கள். இந்த காலகட்டத்தில் மாநில கட்சிகள் மற்றும் சிறிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஐக்கிய முன்னணின்ற ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குறாங்க. இந்த கூட்டணிக்கு Congress கட்சி வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்கத்தாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கூட்டணியோட பிரதமராக யாரை தேர்ந்தெடுக்குதுன்னு கேள்வி வரும்போது அப்போது எல்லாருடைய முதல் சாய்ஸா இருந்தது முன்னாள் பிரதமரும் சமூக நீதி காவலருமான திரு வி பி சிங் அவர்கள். ஏற்கனவே ஒரு முறை பிரதமராக இருந்து பட்ட அவமானங்கள் அனுபவங்கள் காரணமாக இந்த முறை பிரதமர் பதவியேற்க அவர் மறுத்துட்டார். ஸோ அடுத்த சாய்ஸா போனது அப்போதே மேற்கு வங்க முதல்வரும் மூத்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருமான திரு ஜோதி பாசு அவர்களுக்கு. பிரதமர் பதவியேற்க திரு ஜோதி பாசு அவர்கள் விருப்பப்பட்டாலும் அவர் சார்ந்திருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட பொலிட் பீரோ இதை மறுத்துடுறாங்க. பின்னாட்களில் இது மிகப்பெரிய வரலாற்று பிழை என்று குறிப்பிடுகிறார் திரு ஜோதி பாசு. அவரும் மறுத்திருந்தனால அடுத்த வாய்ப்பு தமிழகத்தை சேர்ந்த திரு மூப்பனார் அவர்களுக்கு போகுது. ஆனால் மூப்பனார் அப்போதுதான் Congress இலிருந்து விலகி தனி கட்சி தொடங்கியிருந்த காரணத்தினால அவருக்கு ஆதரவு கொடுக்க Congress உம் மறுத்துடுறாங்க. Congress ஓட சப்போர்ட்டோட பிரதமர் ஆவதுக்கு திரு மூப்பனாரும் விரும்பாதனால அந்த வாய்ப்பும் பறி போயிடுது. அடுத்ததாக இந்த வாய்ப்பு ஜனதா தளத்தை சேர்ந்த அப்போதைய கர்நாடக முதல்வர் திரு ஹெச் டி தேவேகவுடா அவர்களுக்கு செல்லுது.
ஜனதாதள் தலைவராக இருந்த லாலு பிரசாத் யாதவும் இதுக்கு சம்மதம் தெரிவித்ததுனால இந்தியாவோட பதினோராவது பிரதமராக திரு தேவேகவுடா அவர்கள் பதவியேற்றாங்க. ஆனா இந்த ஆட்சியுமே ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. வெறும் பத்தே மாசத்துல Congress கட்சி தன்னோட ஆதரவு வாபஸ் வாங்கிட்டதுனால தன்னோட பிரதமர் பதவி இழந்தார் திரு தேவேகவுடா. இவரை நம்ம எந்த விஷயத்துல மறந்தாலும் ஒரு விஷயம் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சு நிக்குது. அது என்னன்னா, பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதே தூங்கிய முதல் மற்றும் கடைசி இந்திய பிரதமர் திரு தேவேகவுடா அவர்கள் தான். அடுத்ததாக ஜனதா தளத்தை சேர்ந்த மூத்த தலைவர் திரு ஐ கே குஜரால் அவர்களுக்கு பிரதமர் பதவி செல்ல அவருக்கும் Congress வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்ததால இந்தியாவோட பனிரெண்டாவது பிரதமராக பதவியேற்றார் திரு ஐ கே குஜரால் அவர்கள். இந்த காலகட்டத்தில் தான் ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட் வெளிவந்து திரு ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலைக்கு திமுக தான் காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஸோ மத்திய அமைச்சரவையிலிருந்து திமுகவை வெளியேற்றணும்னு, Tamilnadu டில் நடந்துட்டு இருந்த திமுக ஆட்சியை கலைக்கணும்னு பிரதமர் அவர்களுக்கு Congress கட்சி சார்பாக அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த கோரிக்கையை பிரதமர் திரு ஐ கே குஜரால் அவர்கள் நிராகரிச்ச காரணத்தால அவரோட ஆட்சிக்கு கொடுத்து வந்த ஆதரவை Congress கட்சி வாபஸ் வாங்கியதால் அந்த ஆட்சியும் கவிழ்ந்து போனது. ஸோ அடுத்து எந்த பெரிய கட்சியாலும் ஆட்சி அமைக்க முடியாத காரணத்தால பாராளுமன்றத்தை கலைத்து உத்தரவிட்டார் ஜனாதிபதி. புதிதாக தேர்தலும் அறிவிக்கப்பட்டது. இப்படி தொண்ணூத்தி ஆறு வருஷம் நடந்த தேர்தலால இந்தியாவுக்கு மூன்று பிரதமர்கள் கிடைச்சிருந்தாலும் அவங்க யாராலையுமே அஞ்சு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு தான் சோகமான விஷயம். முக்கியமா இவங்க மூணு பேருமே சேர்ந்து வெறும் ரெண்டு வருஷம் தான் ஆட்சியை புரிஞ்சிருக்காங்க. ஸோ மாநில கட்சிகள், சிறிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அமைக்கிற கூட்டணி ஆட்சி என்பது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது என்பதுதான் இந்திய மக்கள் இந்த தேர்தல் மூலமா கற்றுக்கொண்ட பாடமா பார்க்கப்படுது. அதனால தான் அதற்கு பிறகு நடந்த அத்தனை தேர்தல்களிலுமே தேசிய கட்சிகளுக்கே ஆட்சி அமைக்க அதிகாரத்தை கொடுத்திருந்தாங்க மக்கள். வரப்போற தேர்தல் முடிவுகளிலும் மறுபடியும் தேசிய கட்சிக்கே அதிகாரத்தை கொடுக்க போறாங்களா இல்ல மாநில கட்சிக்கிட்ட தராங்களான்றத ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்த தேர்தல் வரலாறு எபிசோட்ல இன்னைக்கு தொண்ணூத்தி ஆறுல நடந்த தேர்தலை பத்தி பார்த்தோம். அடுத்து எந்த தேர்தலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.